இன்ஸ்டிடியூஷன் ஆரம்பிச்சிட்டாரு. அவருடைய கனவு ஃபுல்லா பளிச்சிருச்சு, எல்லாமே நடந்துருச்சு. இருந்தாலும் ஒவ்வொரு பெண்ணும் வந்து ஒரு குடும்ப தலைவியா ஒரு ஒழுக்கமான கல்வியோட இருக்காங்க பாருங்க, அதுதான் சக்சஸ். முதல்ல அவங்களுக்கு எல்லாருமே எழுந்துன்னு கூட கை தட்டணும். அவ்வளவு அற்புதமான ஒரு நிகழ்வு இது. இது வந்து தமிழ்நாட்டுல இல்ல, எங்கேயுமே நடக்காது. இவ்வளவு பெண்கள் வந்துட்டு பல துறையில வந்து வெற்றி பெற்றிருக்கீங்க. நான் இப்ப கேட்கும் போது அசந்து போயிட்டேன். எக்கச்சக்கமான துறையில வந்து நீங்க எல்லாமே சக்சஸ்ஃபுல்லா இருக்கிறீங்க. அந்த பெருமை இப்ப வந்து மேடைக்கு கூப்பிட்டா எல்லாருமே மேல வந்துருவீங்க, அந்த அளவுக்கு இருக்கீங்க. முத முத 95 98ல பாருங்க, ராஜேஸ்வரி வந்த உடனே என்ன பார்த்தாங்க, சிரிச்சாங்க. எனக்கு டக்குன்னு பேரு சொன்னேன். ஏன்னா சார் வந்து அதெல்லாம் மெமரியில வச்சிருக்காரு நிறைய பேர் தான். சோ ராஜேஸ்வரி அட்வொகேட் எங்க சென்னையில ரொம்ப எக்ஸலண்ட். இந்த மாதிரி நிறைய பேர் நிறைய பேர் இருக்கீங்க. ரொம்ப வாழ்த்துக்கள். ப்ளீஸ் உங்களுக்கு வந்து.
This alumni meet, very grand program. Chairman sir சொன்ன உடனே we agreed and I went and gave the proposal. Sir, ஒரு டைம் ஸ்டூடெண்ட்ஸை கூப்பிடலாம், கண்டிப்பா கூப்பிடுங்க, நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் நம்ம கேம்பஸ்க்கு வரணும்னு சொன்னாங்க. So this is a great initiative they have organized.
இன்ஸ்டிடியூஷன் ஆரம்பிச்சிட்டாரு. அவருடைய கனவு உள்ள பளிச்சிருச்சு, எல்லாமே நடந்துருச்சு. இருந்தாலும் ஒவ்வொரு பெண்ணும் வந்து ஒரு குடும்ப தலைவியா ஒரு ஒழுக்கமான கல்வியோட இருக்காங்க பாருங்க, அதுதான் சக்சஸ். முதல்ல அவங்களுக்கு எல்லாருமே எழுந்துன்னு கூட கை தட்டணும். அவ்வளவு அற்புதமான ஒரு நிகழ்வு இது. இது வந்து தமிழ்நாட்டுல இல்ல, எங்கேயுமே நடக்காது. இவ்வளவு பெண்கள் வந்துட்டு பல துறையில வந்து வெற்றி பெற்றிருக்கீங்க. நான் இப்ப கேட்கும் போது அசந்து போயிட்டேன். எக்கச்சக்கமான துறையில வந்து நீங்க எல்லாமே சக்சஸ்ஃபுல்லா இருக்கிறீங்க. அந்த பெருமை இப்ப வந்து மேடைக்கு கூப்பிட்டா எல்லாருமே மேல வந்துருவீங்க, அந்த அளவுக்கு இருக்கீங்க. முத முத 95 98ல பாருங்க, ராஜேஸ்வரி வந்த உடனே என்ன பார்த்தாங்க, சிரிச்சாங்க. நான் டக்குன்னு பேரு சொன்னேன். ஏன்னா சார் வந்து அதெல்லாம் மெமரியில வச்சிருக்காரு நிறைய பேர் தான். சோ ராஜேஸ்வரி அட்வொகேட் எங்க சென்னையில ரொம்ப எக்ஸலண்ட். இந்த மாதிரி நிறைய பேர் நிறைய பேர் இருக்கீங்க. ரொம்ப வாழ்த்துக்கள். ப்ளீஸ். இன்னொன்னு வந்து.
This alumni meet, very grand program, chairman sir சொன்ன உடனே we agreed and I gave the proposal. Sir, ஒரு டைம் சில்வர் சப்போர்ட் பண்ணலாம். கண்டிப்பா கூப்பிடுங்க, நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் நம்ம கேம்பஸ்க்கு வரோம்னு சொல்லி சொன்னாங்க. So it was a great difficulty they have organized.